வணக்கம். உங்கள் ராமமூர்த்தி சிறுப்பாக்கம். என்று ஒரு பதிவுனா என்றும் ஒரு பதிவு தான், இன்றும் ஒரு பதிவு. காமராஜர்னா அவர் ஒருத்தர் தான், கிங் ஆஃப் the king. உங்கள் எம்ஜிஆர்னா அவர் ஒருத்தர் தான். அறிஞர் அண்ணானா அவர் ஒருத்தர் தான். ஏன்னா அவர் இடத்துல யாராலையும் நடத்த நிரப்ப முடியாது. ஏன்னா அவங்களாம் வாழ்ந்துட்டாங்க. அவரை மேலே இன்னொரு ஆள்லாம் பிறக்க போகிறது கிடையாது. அப்துல் கலாம்னா அவர் வழியில் வந்த படித்து வந்தவங்க அவர் போல் சிசியனாக தான் இருக்கலாம். ஆனால் அப்துல் கலாமெல்லாம் மாற முடியாது. அம்பே அண்ணல் அம்பேத்கர்னா அவர் ஒருத்தர் தான். அவர் அம்பேத்கரை ஒரு ஆள் ஒரு காலத்தில் ஒரு சட்டத்தை திருத்தி எழுத ஒரே காரணம் இருந்ததுனால தான் இன்று நம்ம சட்டையை போடுறோம். ஆனால் அம்பேத்கர் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி சட்டை போட முடியாது. அதுபோல் எம்ஜிஆர்னால் அவர் ஒரு ஆள் தான். அவர் இடத்துல யாரும் நிரப்ப முடியாது. அன்று எம்ஜிஆர்னால் எம்ஜிஆர் பார்த்ததில்ல நானாக. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா காலத்துக்கு அண்ணனை பார்த்துருப்பாங்க, நான் பார்த்தது கிடையாது. இந்த எம்ஜிஆர், காமராஜர், அறிஞர் அண்ணா இவங்களாம் நான் ஒரு உருவமாக மறு உருவமாய் ஒரு உருவமாய் பார்த்த யாருன்னா எங்கள் அண்ணன் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அவர் போல தான் இப்படி தான் இருந்திருப்பாங்களா எம்ஜிஆர்? இவர் இவர் குணத்தில் தான் இருந்திருப்பாரா? காமராஜர் இவர் குணத்தில் தான் இருந்திருப்பாரா? இப்படி தான் இருந்திருப்பாரான்னு நாங்கள் எங்கள் அண்ணன் கேப்டனை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்து கொண்டே இருந்தோம். ஆனால் கேப்டன் வாழ்ந்த நாட்டில் இந்த மண்ணில் நான் இருக்கும் இருந்தனும் போது என்ன ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இனிமேல் மறுபிறப்பு எனக்கு இருந்தால் கூட எனக்கு தேவையில்லை. ஏன்னா கேப்டன் இருக்கும்போதே நான் வாழ்ந்துருந்தேன், நான் பிறந்துட்டேன். அதனால் எனக்கு இந்த இந்த ஜென்மமே எனக்கு போதும். கேப்டன் இந்த மண்ணில் வாழ்ந்ததை நான் அதை பார்த்துட்டேன், நான் ரசித்துட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்களாம் இருந்தாங்க, அவங்களாம் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அவரோட பல மடங்கு எங்கள் கேப்டன் சேவைனா என்ன, மக்களுக்கு அள்ளி கொடுக்கணுன்னா என்ன, அள்ளி கொடுத்தது எம்ஜிஆர்னா சொல்லி கொடுத்தவர் கேப்டன். எங்கள் இதய தெய்வம் கேப்டன் இராணுவம், எங்கள் கலியுக கர்ணன், மக்களுக்காக பிறந்து வந்தவர்.
அவரால் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. அவர் மகனுக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு, இப்படி தான் பண்ணணும். எங்கள் கேப்டன் செல்லப்பிள்ளை இரண்டு மகன் விஜய் பிரபாகரன் அரசியலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. இளைய இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் சினிமா உலகத்தில் போய் என்னை போல இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காலத்தில் அவங்கவுங்க சினிமா உலகத்தில் இருக்க அவங்கவுங்களும் ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீ டாக்டராக போ, நீ வந்து போலீஸாக போ, டாக்டராக இரு அப்படின்னு தான் சொல்லி படிக்க கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கள் கேப்டன் அவங்க சாய்ஸிலே கொடுத்து நீ மக்களை காப்பாற்று போய் சினிமா சினிமாவில் நான் என்ன பண்ணணும் அதுபோல் சினி சினி ஃபீல்டில் மக்களை காப்பாற்று போன்றிருக்காரு. நீ வந்து அரசியலில் போய் நான் என்ன சாதிச்சனோ என்னோட பல மடங்கு போய் சாதி அப்படின்னு சொல்லி கேப்டன் அரசியலை சொல்லி கொடுத்து போயிருக்காரு கேப்டன். ஒன்றும் நான் வந்து எங்கள் சித்தப்பா பையன், எங்கள் அண்ணன் பையன், எங்கள் மாமா, எங்கள் அப்பா பெரியப்பா, நான் பங்காளி கேப்டன் எனக்கு அப்படின்னு யாரும் வரப்போகிறது. நான் சொன்னாலும் அதெல்லாம் பக்கத்தில் அப்படி பக்கத்தில் எடுத்து தான் வைக்கிறேன் அந்த பையில, புரியுதா? ஆனால் ஏன்னா கேப்டன் வாரிசு விஜய் பிரபாகரன் இருக்கிறார். ஆனால் அவர் இருக்கும்போது நான் தம்பி, நான் பெரியப்பா, நான் சித்தப்பா அப்படின்னு இங்கே அடிக்கல் நாட்ட தேவையில்லை. அப்படி நாட்டினீங்கன்னா அப்படி பிடித்து ஓரமாக தான் போட வேண்டும். ஏன்னா அங்கே அண்ணன் தம்பி பாசம் இருக்குதுன்னா இங்கே அவரோட கட்சி உழைத்து கொடுத்து ஒரு கட்சி உருவாக்கின ஒரு கட்சி, அவரோட வாரிசு ரத்தம் கேப்டன் மகன் இருக்கிறார். அதுபோல் எங்கள் கட்சியை எப்படி வழி நடத்தணும், எங்கள் இளைய கேப்டன் இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு எப்படி வழி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். வருங்கால அசைக்க முடியாத தேமுதிகவா வரும் வரும் வரும். வட்டா. நன்றி, வணக்கம்.